முயற்சி ஒன்று மட்டும்தான் சக்ஸஸாக கொண்டு வருமே தவிர வேற எதனாலையும் முடியாது. அந்த ரெண்டு செட்டு யூனிஃபார்மை தான் நான் எப்பயுமே நைட் டைமிங்கில் வாஷ் பண்ணி போட்டுட்டு மார்னிங் ஈரத்தோடு தான் போட்டுட்டு போவேன். பட் நான் அதை பற்றி பெருசாக கவலைப்பட்டதே கிடையாது. அன்றைக்கி நான் ஒரு பேட் ஒப்பீனியன் எடுத்தேன், டெசிஷன் எடுத்து சூசைட் அட்டன் பண்ணேன். ஆனால் காட் கிரேஸ் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுறோங்கிறது ஒரு சந்தோஷம் இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஸ்டடி ஸ்டடீஸே இல்லாமல் நம்ம அதை பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது என்னால் ஏற்றுக்க முடியல. நான் நினச்ச மாதிரி கான்வெண்ட்டில் படிக்க முடியாத சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. என்னோடய பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லா குழந்தைங்களையும் சேர்க்குற மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் என்னோடய ஸ்டடீஸை மறுபடியும் கண்டினியூ பண்ணணும்னு நினச்சாங்க. பட் எனக்கு வந்து தமிழில் வந்து என்னோடய வீக் சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னாவே தமிழ் தான். அப்படி இருக்கப்போ என்னால் அது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சப்ஜெக்டையுமே தமிழை பேஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறப்போ அது ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயமா இருந்துச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன். என்னால் வந்து ஸ்டடீஸில் எல்லா சப்ஜெக்டையும் இப்போ நம்ம ஏர்ன் பண்ணுற மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமா, நம்ம ஒரு ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கோம், நம்மளோட ஸ்டடீஸ் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத நான் ரொம்ப திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நான் எவ்வளவோ என்னோடய பேரண்ட்ஸை நான் கன்வின்ஸ் பண்ண நினச்சேன். பட் it's not possible, என்னால் முடியல. அந்த தருணத்தில் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நிறைய நாள் ஃபீஸ் பே பண்ண முடியாத சுச்சுவேஷன், இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்டால் என்னால் ஸ்கூல் போகவே முடியல. ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் நான் வீட்டிலே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் நான் ஆகிட்டேன். அப்போ என்னோடய கிளாஸில் பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே ஃப்ரண்ட் ரோவில் தான் உட்காருவேன். டீச்சர்ஸ் யார் பாடம் எடுக்கிறதா இருந்தாலும் என்ன ஃபேஸ் பண்ணி தான் லெசன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா நான் இமீடியட்டாக அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும்னு நினைப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு வீட்டில் வந்துட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்கோ டியூஷன்ஸ் அனுப்பி என்னை படிக்க வைக்கிறதுக்கோ அந்த ஃபெசிலிட்டிஸ் ஃபினான்ஷியலாக கிடையாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் வந்து நான் என்ன டவுட்ஸாக இருந்தாலும் என்னோட எல்லாத்தையுமே கிளியர் பண்ண வேண்டியது எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் மட்டும்தான், அதுவும் டீச்சர்ஸ் கூட மட்டும்தான். அதனால் என்னோட சின்ன சின்ன ஆசைகள், அதாவது பிடி பீரியடுன்னு சொல்லிட்டு எல்லோரும் விளையாட போவாங்க, பட் நான் அதை போக மாட்டேன். அந்த டைமிங்கில் என்னோட டவுட்ஸ் கிளியர் பண்ணுவேன். லெசன்ஸ் எடுக்கும்போது நான் என்னோட டவுட்டை கிளியர் பண்ணிப்பேன். இப்படி வந்து என்னோடய ஃப்யூச்சர் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ என்னோட நான் ஸ்கூலுக்கு போகலை அப்படிங்கிறப்போ டீச்சர்ஸ் எல்லாம் என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எதனால் வரலை அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலிமா மூவ் பண்ணாங்க. அப்போ சில பேர் என் வீட்டுக்கே தேடி வந்து எதனால் நீ ஸ்கூலுக்கு வர மாட்டேங்கிற, என்ன ரீசன்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே என்னால் ஓப்பனாக சொல்ல முடியல. ஃபீஸ் பே பண்ண முடியாத சுச்சுவேஷனால தான் நான் கண்டினியூ பண்ணலன்னு யார்கிட்டையும் என்னால் சொல்ல முடியல. ஏன்னா பேரண்ட்ஸையும் அவங்களோட இதையும் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் நான் சொன்னேன் எனக்கு உடம்பு சரியில்லை, இதெல்லாம் நான் இப்படி ஒரு சின்ன சின்ன ரீசன் சொல்லி அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்ததை வந்து டீச்சர்ஸால் வந்து ஏற்றுக்க முடியல. இவ ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் இப்படி சொல்கிறா அப்படிங்கிறது வந்து இந்த இந்த ப்ராப்ளம் வந்து பிரின்ஸிபல் லெவலுக்கு போயிடுச்சு. போனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் பேரண்ட்ஸோடு என்னை கூட்டி அமிச்சாங்க. நானும் போயிருந்தேன். அப்போ பேசினார் சார், பேசினாங்க.
என்ன ப்ராப்ளத்தினால நீ ஸ்கூலுக்கு வராமல் இருக்க, நீ ஓப்பனாக சொல்லு, என்ன ப்ராப்ளம்னாலும் நம்ம கிளியர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் ரியலாகவே என்னால் பேரண்ட்ஸ் முன்னாடி சொல்ல முடியல. நான் தயங்கி தயங்கி நின்னேன். இதையே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா என்னோடய ஆக்டிவிட்டீஸ் அவங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே அவங்க பார்க்கறதுனால என்னோடய ஆக்டிவிட்டீஸ் அவங்களுக்கு தெரியும். அப்போது நீ தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு கேட்டப்ப நான் சொன்னேன், இதுதான் ஃப்ராங்கான டீட்டெயில்ஸ், என்னால் வந்து ஃபீஸ் பே பண்ண முடியல எங்கள் பேரண்ட்ஸால், அதனால் என்னை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் டீச்சர்ஸ்களோட பேசினார். பேசினோடனே டீச்சர்ஸ் எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் நினச்ச பாசிட்டிவான பதில் என்ன வரும் அப்படின்னா, அதாவது ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு டியூரேஷன் பீரியட் எக்ஸ்டெண்ட் பண்ணி தரதாவோ, இல்லைன்னா ஃபீஸில் வந்துட்டு ஏதாவது ரிடக்ஷன் கொடுக்குறாங்க அந்த மாதிரி ஏதாவது ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். பட் அவங்கக்கிட்டேருந்து வந்தது நான் எதிர்பார்க்காத, எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூலில் டுவெல்த் வரைக்கும் இருக்குது, அதில் நீ ஃபீஸ் பே பண்ணாமையே படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தாங்க. அன்றைக்கி வந்து அது எனக்கு ஒரு பெரிய, என்ன சொல்கிறது, நான் எதிர் ஒரு பேரண்ட்ஸை எந்த அளவுக்கு நான் வந்து என் மைண்டில் வச்சுருந்தனோ அதை விட ஒரு படி மேலே அவங்கள நான் நினைக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நான் ஆளானேன். அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இனி நம்ம லைஃப்பில் வந்துட்டு படிப்புங்கிறதுக்கு ஒரு தடையே இருக்காது, இனி நம்ம லைஃப்பில் வந்து சக்ஸஸ் தான், நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற அந்த தாட்டுக்கு நான் ஃபுல்லாக வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம், அதாவது புக்ஸு, ஸ்டடீஸ் எதுவும் ஃபீஸ் எதுவுமே எனக்கு ப்ராப்ளம் இல்லை. அப்போ நெக்ஸ்ட் என்ன வேணும் நமக்கு பர்பஸ் யூனிஃபார்ம். யூனிஃபார்ம் போது நார்மலாக கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் யூனிஃபார்ம் கலர் தான். பட் வந்து ப்ரைவேட் கான்வென்ட் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு யூனிஃபார்ம் நமக்கு கம்பல்சரி வேணும். ஃப்ரைடே ஒன்று, மண்டே டு சாட்டர்டே ஒன்று. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும், எனக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கூட அமௌண்ட் இருக்காது. அப்போ அப்பா என்ன பண்ணுவார், அவர் அவரும் அதாவது என் கூட பிறந்தவங்க ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க, சிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்களோட education பார்க்கணும், ஃபேமிலி ரன் பண்ணணும், நிறைய ப்ராப்ளம்ஸ் அவருக்கு. அப்படி ஃபினான்ஷியலாக ரொம்ப வீக்காக இருந்தாங்க. பட் சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லாதனால நான் அப்படி திங்க் பண்ணேன், நம்மளோட தேவைகளை சில சில விஷயங்கள் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம செஞ்சால் நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன வேலைகள், அதாவது பக்கத்தில் யாராவது பூ கட்டிட்டு இருந்தாங்கன்னா நானும் போய் கட்டி கொடுப்பேன். அப்போ அதில் சில அமௌண்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மணியெல்லாம் கோப்பாங்க, அந்த மாதிரி சில வேலைகள்லாம் நான் செஞ்சு கொஞ்சம் அமௌண்ட் ஏர்ன் பண்ணி வச்சுருந்தேன். இது கூட அப்பாவுக்கு தீபாவளி பொங்கலுக்கு மட்டும்தான் எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அந்த டைமிங்கில் நான் என்ன சொல்லுவேன், எனக்கு யூனிஃபார்முக்கு எனக்கு மெட்டீரியல் வாங்குறதுக்கு அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்பா கேட்பாரு, ஏம்மா மெட்டீரியல் கேட்குறியே, ஸ்டிச் பண்ணுறதுக்கு என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட தாய் மாமா ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ஷாப் வச்சுருக்காங்க, டெய்லர் ஷாப் தான். நான் அவர்கிட்ட போய் கொடுத்து ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவேன். அந்த ரெண்டு செட்டு யூனிஃபார்மை தான் நான் எப்பயுமே நைட் டைமிங்கில் வாஷ் பண்ணி போட்டுட்டு மார்னிங் ஈரத்தோடு தான் போட்டுட்டு போவேன். பட் நான் அதை பற்றி பெருசாக கவலைப்பட்டதே கிடையாது. நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, ஏன் டெய்லி நீ வந்து உன்னோட ட்ரெஸ் வந்து காஞ்சே இருக்க மாட்டேங்குது, ஈரமாகவே இருக்குது அப்படிம்பாங்க. பட் எனக்கு என்னோட சுச்சுவேஷன் தெரியும். நான் அதெல்லாம் வெளியில் காட்டிக்காமல், இல்லைப்பா நைட்டு நான் மறந்துட்டு காய வைக்கல, இல்லை நான் ஃபேன் எடுக்கும்போது கீழே விழுந்துருச்சு, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் நான் சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட. அந்த மாதிரிலாம் சொல்லி என்னோட அடுத்த ஸ்டடீஸை நான் இப்படியே கண்டினியூ பண்ணேன். ஆனால் இதுக்கப்புறம் என் லைஃப்பில் எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த டைமிங்கில் தான் two thousand sorry nineteen seventeen ninety one செகண்ட் ட்ராஜடி அதே மாதிரி ஸ்டடீஸ், பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா அது ஒரு ஆனுவல் டே, அதாவது என்னோட செவன்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் ஆகி ஆனுவல் டே ஃபங்க்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் எல்லா காம்படிஷனும் ஒருவர் நான் எல்லாத்துலேயுமே கலந்துப்பேன். எதுவுமே நான் வந்து எனக்கு முடியாது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே நான் நினச்சது கிடையாது. அந்த காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா டான்ஸில் வந்து இப்போ மினிமம் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டான்ஸ் இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் இந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற டைமிங்கை தவிர மற்ற எல்லாத்துலேயுமே நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க டைமிங்கில் பார்த்தீங்கன்னா சடனாக அப்பா வந்தார். இல்லைம்மா நம்ம இன்றைக்கி நைட்டே இந்த ஊரை விட்டு நம்ம வேறு ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னார். அதை என்னால் டைஜஸ்ட் பண்ண முடியல. எனக்கு வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நான் வரேன்ப்பா, அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஃபங்க்ஷன் பண்ணும்போது கூட எனக்கு மைண்டு ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஸ்டடீஸ்லேயே இருக்குது. என்ன நம்ம திடீர்னு மாறி போகிறோம், நம்மளால் கண்டினியூ பண்ண முடியுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சது. நைட்டு வீட்டுக்கு வந்தேன். அப்பா என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லைம்மா ஒரு சுச்சுவேஷன் காரணமாக நம்ம சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் ஆக போகிறோம், அங்கே போய் என்னோடய ஸ்டடீஸை நீ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் எனக்கு என்ன ஒரு பயம் வந்துடுச்சு அப்படின்னா, இப்போ நம்ம கான்வென்ட்டில் படிச்சுட்டு இருக்கோம், இதே வந்து சேம் அசிட்டிஸ் அங்கே கிடைக்குமா, இதே மாதிரி பழைய மாதிரி நமக்கு அந்த ஃபீஸ் ப்ராப்ளம்ஸ் வந்துடுமா, இல்லை அப்படின்னா நம்மளை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துடுவாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எனக்குள்ளேயே எழுந்துச்சு. நான் அவர்கிட்ட கேட்க முடியாத சுச்சுவேஷன், ஏன்னா அவரோட கண்டிஷன் அந்த மாதிரி. சரி நம்மளை அவங்களையும் ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது, ஒரு சுச்சுவேஷன் காரணமாக தான் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அன்றைக்கி நைட்டே நாங்களும் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வந்தாச்சு. வந்து ஜஸ்ட் ஒரு டூ டேஸ் இருக்கும். டூ டேஸ் போயிட்டுருக்க டைமிங்கில் பார்த்தீங்கன்னா அப்பா சொன்னார், இப்போ ஃபினான்ஷியலாக ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்கோமா நம்ம, இப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா என் அப்பாவுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறதா நினச்சிட்டு நீ அம்மா கூட கொஞ்ச நாளைக்கு ஜாபுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸ்டார்டிங்கில் என்னால் அதை டைஜஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா நான் எதிர்பார்க்காத விஷயம். வேலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சின்ன சின்னதாக நம்மளால் முடிஞ்சதை பண்ணிவிட்டு நம்ம சேவ் பண்ணிட்டு இருந்தோம். பட் இதை வந்து இப்போ ஒரு கண்டினியூட்டியாக நம்ம ஒரு ஜாபுக்காக போய் ஃபேமிலியோட ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுறோங்கிறது ஒரு சந்தோஷம் இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஸ்டடி ஸ்டடீஸே இல்லாமல் நம்ம அதை பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது என்னால் ஏற்றுக்க முடியல. ஒரு டூ டேஸ் நானும் அமைதியாக இருந்தேன். சடனாக ஒரு மில்லுக்கு கொண்டு போய் வேலையில் சேர்த்தாங்க. என்னால் அதை டைஜஸ்ட் பண்ண முடியல. இருந்தாலும் கட்டாயத்துக்காக நான் போகினேன். ஒரு டூ டேஸ் போனேன். என்னால் வந்து அந்த சரௌண்டிங்ஸ் அந்த பேக்ரவுண்ட் என்னால் முடியவே இல்லை. நானும் முடிஞ்ச அளவுக்கு மைண்ட் செட் பண்ணி பார்க்குறேன். எனக்கு வந்து ஸ்டடீஸோடதே தான் போய்கிட்டே இருக்குது. யாராவது என்கிட்ட தமிழை பேசினா கூட சடனாக எனக்கு அது அப்படியே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் ஆகும். நான் அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களுக்கு நான் ரிப்பீட் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. அப்புறம் எனக்கு என்னென்னா லைஃப்பில் வந்து இனி நம்ம லைஃப் இப்படி தான் அமைய போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிடுச்சு. அன்றைக்கி நான் ஒரு பேட் ஒப்பீனியன் எடுத்தேன், டெசிஷன் எடுத்து சூசைட் அட்டன் பண்ணேன். ஆனால் காட் கிரேஸ் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நிறைய பேர் கைடன்ஸ் கொடுத்தாங்க. அப்போ அந்த ட்ரீட்மெண்ட்காக போன இடத்துல வந்து ஒரு கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கிளினிக்கில் இருக்க டாக்டர் சொன்னாங்க, நீ என்ன ரீசனுக்காக இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு நீ வந்தம்மா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், என்னோடய ஸ்டடீஸில் வந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன். எனக்கு வந்து எது கிடைக்குதோ இல்லையோ எனக்கு ஸ்டடீஸ் வேணும். எனக்கு என்ன தோணுச்சு அப்போ அப்பா கிட்ட கேட்கணுங்கிறது, உங்களுக்கு வந்து ஸ்டடீஸில் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் டுவெல்த் வரைக்கும் படிக்கிற படாத படிக்கிறதுக்கு எந்த தடையுமே இல்லாமல் இருந்துச்சு இல்லையா? ஏன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஹாஸ்டலில் படிக்க வச்சுருந்தா கூட நான் என்னோடய ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணியிருப்பேன், என்னோடய ஃப்யூச்சர் வந்து பிரைட்ஃபுல்லாக இருந்திருக்குமே அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுந்துச்சு. பட் அவர் அவர் இருந்த சுச்சுவேஷனை பார்த்தப்ப என்னால் கேட்க முடியல, நானும் ஆஃப் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் கிட்ட தான் நான் என்னோட இதை எக்ஸ்போஸ் பண்ணேன். அவங்க வந்து சரி இனி வந்து இனிமே உன்னோடது வந்து இதுதான் வேணும்னு டிசைட் பண்ண வேண்டாம், நம்ம மாற்றுவோம், இதுக்கு அடுத்து என்ன சொல்யூஷனுங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணுவோம், நீ இந்த தப்பான முடிவுக்கு வந்து வந்தது தப்பு, இனிமேல் இதை தொடரக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு கைடன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உனக்கு இப்போ நீ ஃபேமிலிக்கும் சப்போர்ட் பண்ணிவிட்டு உன்னோட ஸ்டடீஸும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா நீ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்னோட பொண்ணு மாதிரி இந்த கிளினிக்கில் இருக்கலாம், உங்களுக்கு ஃபேமிலிக்கு தேவையான அமௌண்ட்டை நீ வந்து ஒர்க் பண்ணிகிட்டே கொடுக்கலாம், அதே மாதிரி படிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு அந்த இடத்துல வந்து நான் எப்போ என்னோட பிரின்ஸிபலை நான் ஒரு கடவுளாக பார்த்தேனோ அதே இடத்துல அந்த டாக்டர் மேடமையும் நான் கடவுளாக பார்த்தேன். அப்போ எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப தைரியம் வந்துருச்சு, பரவாயில்ல நமக்கு அடுத்த சோர்ஸ் கடவுள் வச்சிருக்காரு, அப்போ நம்ம எடுத்த டெசிஷன் தப்பு, அப்போ நமக்கு வந்து அடுத்தது படிக்கணுங்கிறதெல்லாம் இருக்குது, நம்மளாம் ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தோம்னு நினச்சி நான் எனக்குள்ளேயே திட்டிக்கிட்டேன். திட்டினதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அப்புறம் அங்கேயே ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணும்போதே அவங்க புக்ஸ்லேருந்து எல்லாமே எனக்கு என்னென்ன தேவைப்பட்டுச்சோ, அதாவது ரெகுலர் ஸ்கூல் போக முடியலைனாலும் கரஸ் மூலயமா டுட்டோரியல் மூலமாக எப்படி என்னால் படிக்க முடியுமோ அந்தளவுக்கு அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்த சின்சியாரிட்டி, அந்த என்ன சொல்கிறது, என்கிட்ட இருந்த அந்த ஆக்டிவிட்டி அதெல்லாம் பார்த்து அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அதே ஹாஸ்பிட்டல், அதாவது பக்கத்தில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதில் நான் என்னோடய ஜாபை கண்டினியூ பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டடீஸ் பிஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்தேன். முடிச்சதுக்கப்புறம் எனக்குள்ளே இருந்த எய்ம் என்ன அப்படின்னா பிஎல் ஆகணும் அப்படிங்கிறது. நான் சின்ன வயசுலேருந்து நியூஸ் பேப்பரை எதை எடுத்து பார்த்தாலும் க்ரைம் சம்மந்தமான விஷயத்தை தான் நான் பார்ப்பேன். அதில் அதில் வந்து ஃபுல் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் எனக்கு அதில் தான் இருக்கும். க்ரைம் சம்மந்தமாக பார்க்குறது, அதன் மூலிமா பப்ளிக் சர்வீஸ் எப்படி பண்ணலாம், ஃப்ரீ லீகல் எய்ட் மாதிரி எந்த மாதிரிலாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற கைடன்ஸ் தான் எனக்கு இருந்துச்சு. அப்போ என்னால் அந்த பிஎல் பண்ணணும்னு ஆசைப்பட்டப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தினால அந்த பிஎல் வந்து கரஸில் பண்ண முடியாது, நீங்கள் ரெகுலர் காலேஜ் தான் படிக்கணும்னு சொல்லிட்டாங்க. பட் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும், அதாவது நமக்கு வந்து ஒரு லெவலுக்கு ஹெல்ப் பண்ணவங்க கிட்ட வந்து நம்ம போய் நிற்கக்கூடாது அப்படிங்கிறதும் எனக்கு இருக்குது. அதனால நான் என்னோட டெசிஷன் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஜாப் பேஸில் அதை போயிட்டு நம்ம வேறு ஏதாவது ஸ்டடீஸை பண்ணணும். ஆனால் ஸ்டடீஸ் மேலே இருந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு என்றைக்குமே குறையவே இல்லை. நான் அதுக்கப்புறம் என்னோட ஸ்டடீஸை வந்து எம்காம் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் எடுத்தேன். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தேன். முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட் the time எனக்கு ஒரு அட்வொகேட் கிட்டேருந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருந்துச்சு. நான் அவர்கிட்ட போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அட்வொகேட் ப்ளஸ் ஆடிட்டரும் கூட, அவரோட சைடு என்ன ரெண்டு சைட்லேயும் உன்னை வந்து என்னை ட்ரெயின் அப் பண்ணாங்க. அப்புறம் ஃப்ரீ லீகல் எய்ட் அவங்க கவுன்சிலிங் பண்ண போகிறப்பெல்லாம் என்னை அழைச்சிட்டு போவாங்க. என்ன நான் என்னென்ன நினச்சேனோ அதெல்லாம் அவங்க மூலியமாக எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் இதே மாதிரி என்னோடய ஃப்யூச்சர் போயிட்டே இருந்துச்சு. ஸ்டடீஸ் மேலே இருந்த கான்சன்ட்ரேஷன் வந்து எனக்கு அப்பையும் குறையவே இல்லை. இன்னும் ஏதாவது படிக்கணும், அப்போ நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நம்ம ஸ்டடீஸில் வந்து இன்னும் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபேஷன் டிசைனிங், அதாவது இப்போ நம்ம போடுற ட்ரெஸ்ஸை வந்து நாமளே மேக் பண்ணணும். இப்போ நம்ம ஜுவல்ஸ் போடுறோம் அப்படின்னா அந்த ஜுவல்ஸை நம்மளே மேக் பண்ணணும். அந்த மாதிரி எல்லாமே நம்ம செய்கிறது, நம்ம நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே வந்து நம்மளே மேக் பண்ணதான் இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு திங்க் வந்தேன். அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டிசைனிங் டிபிஎஸ்எம்ல படித்தேன்.
அதுக்கு வந்து எனக்கு அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சு. அந்த டைமிங்கில் வந்து நான் சேம் இதே மாதிரி ஜாப் ஒர்க் பண்ணி தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இடையில எனக்கு மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆனாலும் என்னோடய ஸ்டடீஸில் எனக்கு எந்த ஒரு ட்ராஜடியும் வரல. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து டோட்டலி ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. உன்னால் முடிஞ்சது நீ என்ன வேணால் பண்ணலாம், பட் நான் நல்லா சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னாங்க. ஆனால் அவர் சப்போர்ட் பண்ணாலும் எனக்கு என்ன அப்படின்னா, என்னோட சுய முயற்சியால் தான் வந்து என்னோட படிப்பு எல்லாமே இருக்கணுமே தவிர யாரையும் பேஸ் பண்ணி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருந்தேன். அப்போ வந்து இந்த ரெஸ்ட் என்ஜிஓ மூலிமா சுய உதவி குழுலாம் ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு சேவிங்ஸும் பண்ணலாம், ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு லோன் ரொம்ப லோ இன்ட்ரெஸ்ட்டில் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டு அவங்கள ரெஸ்ட் என்ஜிஓ மூலமாக நான் வந்து ஒரு குழு அமைச்சேன். குழு அமைச்சு என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னால் முடிஞ்ச ஒரு டென் மெம்பர்ஸை வந்து அதில் இன்க்ளூட் பண்ணி அவங்களுக்கும் வந்து, ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேருந்து படிக்க முடியாமல் வேல்யூபிளாக இருந்த படிப்பையே என்னால் ஏற்றுக்க முடியாததுக்கு என்ன காரணம், முழுமையாக அடையாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் அந்த டென் மெம்பர்ஸ்க்குள்ள அவங்க குழந்தைங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் நம்ம செய்யணும். அவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சதை டேரெக்டாக நான் இப்போ ஒர்க் பண்ணி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதை விட இந்த மாதிரி அது வந்து பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஒன்ஸ் செய்யலாம், டூ செய்யலாம், பட் வந்து ரெகுலரைஸாக பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுய உதவி மூலமாக தான் பண்ண முடியுங்கிற அந்த தாட்டுக்கு வந்து இந்த ரெஸ்ட் என்ஜிஓ மூலமாக நான் ஒரு குழு அமைச்சேன். பத்து மெம்பர்ஸ் ஆட் பண்ணி இன்றைக்கி அவங்களோட ஃப்யூச்சரில், அதாவது அந்த அவங்களுடைய குழந்தைங்களை education, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ், அந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்துக்கும் வந்து எங்களால் ஒரு சொல்யூஷனாக அந்த அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி கொடுக்க முடியுது. இதோடு மட்டும் இல்லை, இப்போ நான் நிறைய இடத்துல ஜேர்னிஸில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் நிறைய குழந்தைங்களை பார்ப்பேன். சடனாக எனக்கு தோன்றது என்னை மட்டும்தான் அந்த இடத்துல நான் பார்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் கேட்குற வார்த்தை சாப்பிட்டியான்னு கூட நான் கேட்க மாட்டேன். ஏம்மா படிக்கலை, அப் அந்த கேள்வி தான் என்னோட முதல் கேள்வியாக இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, இல்லைக்கா படிக்க வைக்கிற வசதி இல்லை, நானும் படிக்க ஆசைப்பட்றேன், அதுக்காக தான் இந்த வேலை செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ உண்மையிலேயே நான் சொல்கிறேன், என்னால் அந்த இடத்துல என்ன ஹெல்ப் என்னால் பண்ண முடியுமோ நான் அதை இன்றைக்கும் பண்ணிகிட்ருக்கேன், அன்னைக்கும் பண்ணேன், இன்னும் பண்ணுவேன். அந்த மாதிரி படிக்கணும்னு ஆர்வம் இருக்க குழந்தைங்க வந்து என்றைக்குமே முயற்சியை மட்டும் கைவிடவே விடாதீங்க. அந்த முயற்சி மட்டும் ஒன்று இருந்தால் போதும், என்னோட லைஃப்பில் நான் எல்லாத்தையுமே சக்ஸஸாக பண்ண மாதிரி உங்களாலையும் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்ன மாதிரி அந்த ஏஜில் எனக்கு எடுக்க தெரியாத டெசிஷன் எடுத்ததுனால இருந்தாலும் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இன்கேஸ் பாசிட்டிவாக அமைஞ்சிருந்தால் நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்று இருக்கவே முடியாது. அதனால் தயவு செய்து குழந்தைங்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் தப்பான முடிவை எடுக்கவே எடுக்காதீங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நம்மளால் அதை விட்டு மீண்டு வர முடியுங்கிற நினைப்பை மட்டும் இருங்க. நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு சக்ஸஸான லேடியாக நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னா திரும்பி பார்க்கும்போது ஏகப்பட்ட முட்கற்கள் இருக்குது. இருந்தாலும் அதை நான் தாண்டி தான் வந்திருக்கேன். தாண்டி வந்தாலும் வந்து பத்து பேருக்கு பிரயோஜனப்படுற மாதிரி நான் இன்னைக்கு நிற்கிறேன் அப்படின்னா என்ன, விடாமுயற்சி. முயற்சி ஒன்று மட்டும்தான் சக்ஸஸாக கொண்டு வருமே தவிர வேற எதனாலையும் முடியாது. ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருந்தாலும் நம்மளோட எண்ணங்கள் ஒரே மாதிரியாக இருக்கணும். நம்ம நோக்கங்கள் வந்து அதை நோக்கியே போகணும். கஷ்டத்துக்காக சோர்வடைகிறதோ கிடைக்கலங்கிறதுக்காக விட்டுட்டு இருக்கிறதோ அதெல்லாம் ரொம்ப தப்பான கான்செப்ட். தயவு செய்து யாருமே அதை கடைபிடிக்காதீங்க. இது என்னோட முயற்சியில நான் வந்த மாதிரி நீங்களும் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ரெஸ்ட் என்ஜிஓக்கும் இந்த வாய்ப்பை தந்த ஜோஷ் டாக்ஸ்க்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.